உணவு சரித்திரம் பகுதி ஒன்பது, வாயில என்ன கொழுக்கட்டையா? எழுதியவர் முகில். ஒரு சமயம் மாமன்னர் சந்திரகுப்தர் வந்து தன்னோட அரசி தூர்தராவோட நீச்சல் குளத்தில் நீராடிட்டு இருந்தார். அப்போ சந்திரகுப்த மௌரியர் வந்து அரசி மீது தண்ணியை எடுத்து எடுத்து தெளிச்சிட்டு இருந்தார். உடனே அரசி மோதக்க மோதக்க அப்படின்னு சொன்னாங்க. உடனே சந்திரகுப்தர், யாரங்க உடனே சமையல் அறைக்கு போய் மோதகம் கொண்டு வாங்கன்னு சொன்னாராம். கொஞ்ச நேரத்தில் ஒரு தங்க தாம்பாளம் நிறைய மோதகம் வந்துச்சாம். அதை அவ அரசி கிட்ட கொடுத்தாராம். ராணிக்கு ஒன்றுமே புரியலையாம். இப்போ எதுக்கு மோதகம் அப்படின்னு கேட்டாங்களாம். நீ தானே மோதக மோதக்கன்னா அப்படின்னு சொன்னாராம். உடனே அரசி சிரிச்சாங்களாம். அரசி ஏன் சிரிச்சாங்கன்றதை நம்ம இந்த கட்டுரையோட கடைசி பகுதியில் பார்ப்போம். இப்போ கொழுக்கட்டையோட வரலாற்றை பார்ப்போம். கொழுக்கட்டை எந்த காலத்தில் நமது உணவு பழக்கத்தில் இருந்திருக்கு? உலகில் முதன் முதலாக கொழுக்கட்டை ரெசிபியை உருவாக்கியது யார்? கேள்வி கேட்குறது ஈஸி, ஆனால் பதில் ரொம்ப கஷ்டம் இதுக்கு. காரணம், துல்லியமான காலம் சொல்லி இன்னார் தான் இதை செஞ்சாங்கன்னு சொல்லிட்டு இதுக்கு பதிலெல்லாம் சொல்ல முடியாது. ஆனால் கொழுக்கட்டைக்கு தேவையான மூலப்பொருள் எது? அரிசி. கொழுக்கட்டையை சமைக்கிற முறை என்ன? அவித்தல். அதுவும் பழந்தமிழ் சமூகத்தின் சமையல் முறையில் இருந்தது தான். மாவில் நீர் சேர்த்து பிசைந்து அதை நீராவியில் வேக வச்சு உணவு தயாரிக்கிறதுன்றது தொன்று தொட்டு வர சமையல் முறை. இது உலகெங்கும் இருந்திருக்கு. கிமு நாலாயிரத்தி ஐநூறுக்கு முன்பே தென்கிழக்கு ஆசியாவில் வேறு வேறு இடங்களில் நெல் ப நெல் பயிரிடப்பட்டதுக்கான ஆதாரங்கள்லாம் இருக்குது. ஔவையார் முதற்கொண்டு பல்வேறு பழந்தமிழ் புலவர்கள்லாம் நெல் அரிசி பற்றியெல்லாம் செழிக்க செழிக்க பாடியிருக்காங்க. நெடு நெல் நடுதல், அறுவடை இதையொட்டி தான் பல்வேறு பண்டிகைகளும் நமது இருந்திருக்கு. ஆக அரிசின்றது பழந்தமிழ் உணவுன்றதுல சந்தேகம் இல்லை. புழுங்கல் அரிசியை தண்ணீரில் இட்டு அதை சுத்தமாக துணியில் வடிகட்டி அதுக்கப்புறம் அதை உரலில் போட்டு இடித்து மாவெல்லாம் தயாரிப்பாங்க. லேசாக வெயில் படுற மாதிரி விட்டு அதை வந்து உலர்த்தணும். இதை இளஞ்சூட்டில் வறுத்து வச்சா அந்த அரிசி ஆறு மாதம் வரைக்கும் கெடாமல் இருக்கும். இதுதான் அரிசி மாவு தயாரிக்கிற முறை. இதுக்கு கொழுக்கட்டைக்கு உதவும். இது இடியாப்பத்துக்கு உதவும். இடிக்கலப்பு அன்ன நறுவடி மாவின் வடி சோறு விளைந்தன்னு சொல்லிட்டு மலைப்படுகடாம் இதில் குறிப்பிடுது. குறுந்தொகையில் பாசவல் இடித்த கருங்கால் உலக்கைன்னு சொல்லிட்டு மாவை இடிக்க உதவுற உரலும் உலக்கையும் குறிப்பிடுது. ஆக அரிசி மாவு இடித்தல்ன்றது தொன்று தொட்டு வரக்கூடிய ஒரு பாரம்பரியமாகவே இருந்திருக்கு. இதிலிருந்து அவங்க ஏதோ ஒரு பலகாரத்தை செஞ்சு சாப்பிட்ருக்காங்க. அது கொழுக்கட்டையோ கூழோன்னு இருக்கலாம். இங்கே இன்னொரு கேள்வி வரலாம். கொழுக்கட்டை அவித்தல், இட்லி அவித்தல் எல்லாம் ஒரே மாதிரியான வேலை தான். இட்லி கொப்பரை, இட்லி தட்டெல்லாம் பிற்காலத்தில் நமக்கு அறிமுகமான விஷயம். அப்படின்னா பழந்தமிழர்கள் கொழுக்கட்டை எப்படி அவிச்சிருப்பாங்க? அதாவது துணியில் மாவை சுற்றி நீராவியில் வேக வச்சு, இல்லை பனை ஓலையில் மாவை திணிச்சு வேக வச்சுருக்காங்க. பூவரசம் இலை, வாழை இலை இதிலெல்லாம் மாவை சுருட்டி வேக வைக்கிறாங்க. இன்றைக்கும் இதை நம்ம பார்க்கலாம். கொழுக்கட்டைன்றது நம்முடைய பழந்தமிழ் உணவுன்றதுல எந்த விதமான ஐயமும் இல்லை.
அதாவது கிபி இரண்டாம் நூற்றாண்டில் இயற்றப்பட்டதாக கூறப்படுற சிலப்பதிகாரத்தில் கடலாடு காதையில் வர வரி காழியர்னா பிட்டு, மோதகம் விற்கும் வணிகரை குறிக்கிறது. கூவியர்னா அப்பம் விற்கிற வணிகரை குறிக்கிறது. இவங்க ஏற்றி வைத்த விளக்குகளை பற்றி சிலப்பதிகாரத்தில் குறிப்பிடப்பட்டிருக்கு. மூட்டா குவியர் மூதக புகையும் சொல்லிட்டு இதுவும் சிலப்பதிகாரமே. புறஞ்சேரி இருத்த காதையில வர வரி கூவியர் விற்கும் மோதகத்தோட வாசனை கலந்த மதுரை காற்றுன்றது இதுக்கு பொருள். கிமு நான்காம் நூற்றாண்டுல வாழ்ந்த சந்திரகுப்தரோட காலத்துக்கு முன்ன இருந்தே நம்மளோட மண்ணில் மோதகன்றது உணவுப் பொருளாக இருந்திருக்கு. இதுக்கு சமஸ்கிருத குறிப்புகள்லாம் இருக்கு. மோதகா அல்லது மோதக்கான்ற வார்த்தை பழங்கால சமஸ்கிருத இலக்கியங்கள்ல ஒரு வகை இனிப்புன்ற அர்த்தத்துல இருக்கு. மகாபாரதத்துல கூட மோதகம் பற்றி சொல்லப்பட்டிருக்கு. கிபி மூன்றாம் அல்லது நான்காம் நூற்றாண்டை சேர்ந்த சமஸ்கிருத நூலான சுஷ்ருத சம்ஹிதையில மோதக குறிப்புகள்லாம் இருக்கு. கிபி ஏழாம் நூற்றாண்டுல வாழ்ந்த ஆதிசங்கரர் இயற்றிய கணேச பஞ்சரத்னம், இது ஆதிசங்கரர் கீர்த்தனைகளை பாட அதில் விநாயகரை பற்றி நர்த்தனம் ஆடுறதா இருக்கு. இதில் மோதகத்தை பற்றி குறிப்பிடப்பட்டிருக்கு. கிபி பன்னிரெண்டாம் நூற்றாண்டில் வாழ்ந்த மேற்கு சாளுக்கிய அரசனான மூன்றாம் சோமேஸ்வரா தான் எழுதிய மானசலோசா அப்படின்ற சம்ஸ்கிருத நூலில் மோதகம் பற்றி குறிப்பிடப்பட்டிருக்கு. இப்படி மோதகம் குறித்த மேற்கோள்களை பட்டியலிட்டுக்கிட்டே நம்ம போகலாம். மோதகம் குறித்த ஆன்மீக விளக்கங்களும் நிறையவே இருக்குது. இந்த உலகமே ஒரு மோதகம் தான். உலகில் உள்ள ஒவ்வொரு படைப்பும் மோதகத்துக்கு உள்ளே இருக்க பூரணத்தை போன்று இனிமையானதுன்னெலாம் கூட சொல்லுவாங்க. விநாயகர் கையில் இருக்க மோதகம் உலகத்தை தான் குறிக்குதுன்னு கூட சொல்லுவாங்க. புராணங்கள் படி முதன் முதல்ல பிள்ளையாருக்கு மோதகம் படைச்சு வழிபட்டது யார் தெரியுமா? மகாபாரதம் படைத்த வசிஷ்ட மகரிஷியோட மனைவியான அருந்ததி தான். கொழுக்கட்டை நம்மளோட கலாச்சாரத்தோட பூரணமாக ஒன்றிணைஞ்சது. விநாயகருக்கு பிடித்த பதார்த்தமான கொழுக்கட்டைன்றதால இந்துக்கள் வீட்டில் இது தவறாமல் செய்யப்படுது. அத்திரி பாட்சா கொழுக்கட்டைன்ற ஒன்றை இஸ்லாமியர்கள் ஒரு பிரிவினர் செய்கிறாங்க. ஆண் குழந்தை வேணும்னு விரும்புகிறவங்க இந்த கொழுக்கட்டை செஞ்சு அவங்க நடத்தும் பஞ்சான்ற உருவத்தில் விநியோகிக்கிறாங்க. கடல் பகுதி வாழ் கிறிஸ்துவ மக்களோட உணவுல இறால் கொழுக்கட்டைன்றது பாரம்பரிய உணவாக இருக்குது. இப்படி எல்லா மக்களுமே பாரபட்சம் இல்லாமல் கொழுக்கட்டையை வேறு வேறு விதமாக செஞ்சு சாப்பிட்ருக்காங்க. பல்லு கொழுக்கட்டை இது தமிழர்களோட ஒரு பகுதியினர் கடைபிடிக்கிற பாரம்பரிய வழக்கம். குழந்தைக்கு முதல் பல் அல்லது முதல் இரண்டு பற்கள் முளைச்சோட செய்து கொடுக்கறது கொழுக்கட்டை. மிருதுவான எளிதில் ஜீரணமாகக்கூடிய கொழு கொழுக்கட்டை இது. அடுத்த விஷயம், ஆண்கள் உண்ணக்கூடாது, ஆனால் அது குறித்தும் படிக்கலாம். ஆடி தை மாதங்களில் வீடுகளில் செய்யப்பட ஔவையார் நோன்பு கொழுக்கட்டையும் செய்வாங்க. இது கன்னிகள் மட்டுமே செஞ்சு சாப்பிட்ற கொழுக்கட்டை. சின்ன சின்னதாக மாவை உருட்டி வெல்லம், பாலில் தேங்காய் பால் கலந்த கலவையில் வேக வச்சு செய்யப்படுறது பால் கொழுக்கட்டை. மாவையும் சர்க்கரை பயிறு, தேங்காய் பூ கலந்த பூரணத்தை ஒன்றாக சேர்த்து பிசைந்து ஒரு கையால் அழுத்தி பிடித்து ஆவியில் அவித்தெடுப்பது பிடி கொழுக்கட்டை. கொஞ்சம் வடக்கு பக்கம் நகர்ந்து மோதகத்தோட வகைகளை பார்க்கலாம். மராத்தி, குஜராத்தி, கொங்கணி எல்லா மொழியிலையும் மோதக், கன்னடத்தில் கடுபு, தெலுங்குல குடுமு. மராத்தியர்கள் சதுர்த்திக்காக கணேசருக்கு படைக்கிற மோதகத்தை உக்கிடிச்சே மோதக் அப்படின்னு சொல்கிறாங்க. பெரிய வெங்காயம் மாதிரியான வடிவத்தில் அழகழகான மடிப்புகளோட வெண்மையாக உள்ள பூரணத்தோடு இருக்கிற கொழுக்கட்டை இது. இந்த மோதகத்துக்கான மாவை பதமாக பிசைகிறதுலாம் சூட்சமாக இருக்குது. வேக வச்ச பிறகும் கொழுக்கட்டை அதை மென்மை குறையாமல் உடையாமல் இருக்கணும்னு எதிர்பார்ப்பாங்க. யார் இப்படி அம்சமான கொழுக்கட்டையை செய்கிறாங்களோ அவங்களே சிறந்த குடும்ப பெண்மணியாக மதிக்கப்படுவாங்கன்றது மராத்தியர்கள் மத்தியுள்ள வழக்கம்.
மண்டா ஃபிதா, இது கோதுமை மாவும் பூரணமும் கொண்டு செய்யப்படுற ஒடிசா ஸ்டைல் பாரம்பரிய கொழுக்கட்டை. இலங்கை தமிழர்கள் மத்தியில் கொழுக்கட்டை இணைக்க முக்கிய உணவாக இருக்குது. யாழ்ப்பாணத்து கொழுக்கட்டையில் முக்கியமான பொருள் அரிசி மாவு அல்லது கோதுமை மாவு பதமாக பிசைஞ்சு தட்டி அதுக்குள்ளே வறுத்த அவித்த பயிறு, தேங்காய் பூ, சக்கரை வச்சு செய்கிறாங்க. Made in China. உலகத்திலேயே அதிக அளவில் கொழுக்கட்டை சாப்பிட்ற நாட்டுக்காரங்க யார் கேட்டால் யோசிக்காமல் நெஞ்சு நிமித்தி பெருமிதத்தோடு நாம் தான் பதில் சொல்லுவோம். அது தவறான பதில். நாம் கொழுக்கட்டை பிரியர்கள். ஆனால் ஒரு காலத்தில் உணவு முறையில் கொழுக்கட்டைன்றது கால உணவாக இருந்துச்சு. இப்போ வெறும் பண்டிகைக்கான சடங்காக இருக்குது. சீன கொழுக்கட்டைகளோட பொது பெயர் ஜியோசி. சீனர்கள் உண்பது பெரும்பாலும் விதவிதமான அசைவ கொழுக்கட்டைகளை தான். இது மாவு, அதற்குள் பூரணமாக காய்கறி கலவையோ இறைச்சியோ அல்லது காய்கறிகளும் இறைச்சியும் சேர்ந்த கலவையோ வச்சு சாப்பிடுவாங்க. இது சீனர்கள் காலை மாலை மதியம்னு எந்த நேரமும் சாப்பிட்டுக்கிட்டே இருப்பாங்க. சீனர்கள் சந்திர புத்தாண்டின் போது வடசீன பகுதியிலும் தென்சீனத்தின் ஒரு சில பகுதிகளிலும் இந்த ஜியோசி செஞ்சு வழிபடுறது முக்கியமான சடங்கு. சைவ ஜியோசி, அசைவ ஜியோசி, இனிப்பு ஜியோசின்னு வகை வகையாக இவங்க செஞ்சு சாப்பிடுவாங்க. இந்த ஜியோசிக்கு பின்னாடி உள்ள சுவாரஸ்யமான வரலாற்றை பார்க்கலாம். இது மங்கோலியர்களோட நாடோடி உணவு. அவங்க கிட்ட இருந்தால் இது சீனர்கள் சமைக்க கற்றுக்கிட்டாங்க. கிறிஸ்து பிறக்கிறதுக்கு பல நூற்றாண்டுகள் முன்பிருந்தே சீன உணவுகளில் ஜியோசி இருந்திருக்குன்றதுக்கு வரலாற்றாளர்கள் கருத்து. ஹன் பேரரசு சீனால கிமு ரெண்டா இருநூத்தி ஆறுலேருந்து கிபி இருநூத்தி இருபது வரை நிலை பெற்றிருந்தது. ஹன் பேரரசுல கிபி நூற்றி ஐம்பதுல பிறந்தவர் ஜாங் ஜோங் கிங். இவர் ஒரு மருத்துவ நிபுணர். சீன பாரம்பரிய மருத்துவ முறையை கரைச்சி குடிச்சவர். இவர் பனியால் பாதிக்கப்பட்ட காது மடல்களை குணப்படுத்துறதுல ரொம்ப ஸ்பெஷலிஸ்ட். இவர் தான் ஜியோசி கொழுக்கட்டையை உருவாக்கியதா சில ஆய்வாளர்கள்லாம் சொல்கிறாங்க. மருத்துவ நிபுணரான சாங் ஒரு சமயம் கிராமம் ஒன்றுக்கு போனார். அந்த கிராம மக்கள்லாம் கடும் குளிரில் காது ம நோய் உணவில்லாமல் நோய்வாய்ப்பட்டு தவிப்பதை பார்த்தார். அவங்களோட காது மடல்கள் குளிரால் கடுமையாக பாதிக்கப்பட்டிருந்தது. உடனே இவர்கிட்ட இருந்த மாவை தயார் செஞ்சார். இறைச்சியை சிறு சிறு துண்டுகளாக்கி அதில் சில மூலிகைகள்லாம் கலந்து பூரணம் தயார் செஞ்சார். மாவுக்குள்ளே மடித்து பானையில் வச்சு வேக வச்சார். சிறு சிறு காது மடல்கள் போன்ற வடிவத்தில் கொழுக்கட்டை தயாராச்சு. சுட சுட அதை உணவாக மருந்தாக அந்த மக்களுக்கு கொடுத்தாரு. பசியில் இருந்த மக்கள் அதிலேருந்து மீண்டு வந்தாங்க, நிவாரணம் கிடச்சி. அதனால தான் இன்றைக்கி பொதுவாக காது மடல்கள் வடிவத்திலேயே கொழுக்கட்டைகள் தயாரிக்கப்படுறதா சொல்லுவாங்க. ஜியோனா கொம்புன்னு அர்த்தம். இதில் இருந்து தான் ஜியோசின்ற பேர் உருவானதாகவும் சொல்லப்படுது. இதே ஜியோசி கொழுக்கட்டையின் ஜப்பானிய வெர்ஷன் தான் கயாசா. ஜப்பானியர்கள் பாரம்பரிய கொழுக்கட்டை இது. இதே போல் நேபாளியர்களோட பாரம்பரிய கொழுக்கட்டை தான் இன்னைக்கு சக்க போட போடுற மோமோஸ். இப்படி தெற்காசிய நாடுகள் ஒன்று ஒன்றுத்துலேயும், ஏன் ஐரோப்பிய அமெரிக்க நாடுகள் கூட கொழுக்கட்டை வேறு வேறு விதமாக இருக்குது. சரி, சந்திரகுப்தரோட திருமதி மோதகத்தை பார்த்து ஏன் சிரிச்சா? ராணி துர்தராவுக்கு சமஸ்கிருதம் தெரியும். அவள் சொன்ன வார்த்தை மோதக இல்லை, மா உத்தக்க அப்படின்ற சமஸ்கிருத சொல். அதற்கு தண்ணியை உதறாதே, அதாவது உதறாதே அப்படின்னு அர்த்தம். இந்த விளக்கத்தை கேட்ட உடனே சந்திரகுப்தரும் தன்னோட அறியாமை நினைச்சு சிரிச்சுக்கிட்டாரு. இந்த மோதக விஷயத்துல பல்பு வாங்கிய சந்திரகுப்தர் அடுத்த ஆறே மாசத்துல சமஸ்கிருதம் கத்துக்கிட்டு பண்டிரத பண்டிதரா மாறினது வேற விஷயம். நன்றி, வணக்கம். நாளை பார்க்கலாம் கரும்பின் கதையை.